ஐயா நெல் ஜெயராமன் அதெல்லாம் தேடி எடுத்திருக்காங்க. இந்த அளவுக்கு தேடி எடுத்திருக்காங்க. ஏன் அதுல வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது? என்ன ஒவ்வொரு ரைஸும் சொல்றாங்க, மாப்பிள்ளை சம்பான்னு சொல்றாங்க, கருப்பு கவுனிங்கிறாங்க, கருங்குருவைங்கிறாங்க, அப்புறம் இலுப்பப்பூ சம்பாங்கிறாங்க, பூங்கார்னு சொல்றாங்க. என்ன அதுல தனித்தன்மை தனித்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நான் வந்து அதை எடுத்து ஆராய்ச்சியா எடுத்து நடத்தும் போது ஆஹ் அதுல பார்க்க போனா பூவையர் அரிசி பூங்கார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்ன இருக்கு, ஏன் வந்து அதோட தனித்துவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய குறிப்பாக ஆஹ் பெண்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அந்த அரிசி கருதப்படுகிறது. அப்படி என்ன அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போனா அங்கோலிசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான மூலக்கூறு அதுல இருக்கு. அது என்ன பண்ணுது அப்படின்னாக்க நம்மளுடைய ஆஹ் பெண்களுக்கான ஹார்மோனல், இப்போ நம்ம நாற்பது நாற்பத்தைந்து வயது கடந்த போது மெனோபாஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல நிற்கும் போது நம்மளோட உடம்பையும் அந்த பெண்களுக்கு வந்து அந்த ஹார்மோன் லெவலை வந்து சீரமைக்கிறதுக்கும் ஒரு தனித்துவம் வாய்ந்த அரிசியாக ஆஹ் கருதப்படுகிறது. அந்த காலத்திலே மக்கள் எந்த எந்த அரிசிக்கு என்ன என்ன பெயரிட வேண்டும் என்று ரொம்ப அற்புதமாக பெயரிட்டு வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு அந்த அரிசியை பார்க்கும்போது. அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டு போனா கருப்பு கவுனி அப்படின்னு ஒரு அரிசி இருக்குது. மன்னர்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய அரிசி, சாமானிய மட்ட மக்களுக்கு அது வழங்கப்படவில்லை. அத சாப்பிட்டா ஆஹ் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்களாம் அந்த அரிசி அந்த காலத்துல. அப்படிப்பட்ட அரிசி அத்துணை மூலக்கூறுகளும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக அதுல இருக்குது. அது எல்லா வயதினருக்கும் வந்து ரொம்ப ஒத்ததாக இருக்கு. என்ன அந்த கலரை பாருங்களேன், கருப்பு கவுனி ஒரு ஊதா கலர், ஒரு கருப்பு ஊதா கலர் நிறத்துல வந்து இருக்கும். முக்கியமா நம்ம கலர்ஃபுல்லான அரிசிகளோ காய்கறிகளோ பழங்களோ தேடி தேடி நம்ம சாப்பிடும் போது அந்த கலர்ல அப்படி என்ன இருக்குது? ரெண்டு நீங்க சொல்லுங்களேன், நீங்க யோசிச்சு பாருங்க. இயற்கையோட ஒன்றிய கலர், இந்த பசுமை நிறத்துக்கு என்ன ஒரு மகத்துவம் இருக்குது, அந்த சிவப்பு கலருக்கு என்ன மகத்துவம் இருக்குது, இந்த அந்த ஊதா கலர், அந்த நீங்க அந்த பீட்ரூட் கேரட் அதெல்லாம் ஏன் சிவப்பா இருக்குது, ஏன் பீட்ரூட் வந்து அந்த கலர்ல இருக்குது, சிவப்பு நிறத்துல இருக்குது, தக்காளி ஏன் சிவப்பு நிறத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுல உள்ள நிறமிகள் நிறமிகள் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு இந்த கருப்பு கவுனி, இது அக்கா தங்கச்சின்னு சொல்லலாம். கருப்பு கவுனியும் கருங்குருவையும் நம்மளோட குருவை நெல்லு கருங்குருவை ரொம்ப பாரம்பரியமான தனித்துவம் வாய்ந்த அந்த அரிசியிலே ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான மூலக்கூறு உள்ளது. நீங்க நாவப்பழம் எடுத்துக்கோங்க, நாவப்பழத்துல என்ன கலர் இருக்குது? அந்த ஊதா நிறம். தேடி தேடி சர்க்கரை வியாதி வந்துடுச்சு எனக்கு, அப்புறம் தேடி தேடி எங்க பார்த்தாலும் நாவப்பழத்தை காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுறோம். அப்படி இல்லாம நம்மளோட உயர்தர பழங்கள்னு பார்க்கும்போது ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி அப்படின்னு சொல்றோம். அந்த பழங்கள்ல வந்து இந்த ஊதா நிறம் வந்து இருக்குது. இந்த ஊதா நிறமானது நம்மளுடைய இதய பாதுகாப்பிற்கும் நம்மளுடைய சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துவதற்கும் முக்கிய அங்கமாக இந்த ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஊதா நிற நிறமி நம்மளுக்கு முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அப்படி இந்த ஊதா நிறம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போனா, நம்ம வந்து சரி விகித உணவு சாப்பிடணும்னு சொல்றோம் இல்லைங்களா? டெய்லி நம்மளோட அன்றாட செயல்பாடுகளுக்கு நம்ம வந்து ஒரு வேலையை செய்யணும்னா ரெண்டு விதமா நம்மளோட உடல்நிலையை வந்து சிறப்பு மிக்கதாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒண்ணு பிசிக்கல் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட கை கால்கள்லாம் நல்ல ஆக்கப்பூர்வமாக ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடியதாக நம்மளோட பிசிக்கலான உடல் வச்சுக்கணும். இன்னொன்னு வந்து மென்டல் ஹெல்த்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மூளை வந்து நம்மளுக்கு பக்கபலமாக செயல்பட வேண்டும். இந்த வேலையை செய்யணும்னு நினைப்பேன், ஒரு அசதி, ஒரு சோர்வு, மூளை சொன்னாதான் செய்ய முடியும். மூளை வந்து கட்டளை இடலைன்னா நம்ம பேசாம படுத்து படுத்துக்கோன்னு மூளை சொன்னிச்சுன்னா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா நம்ம போய் உட்காந்துருவோம். சோ ரெண்டு இதையும் வந்து நம்ம வந்து சிறப்பு மிக்கதாக வச்சுக்கணும். பிசிக்கல் ஹெல்த்தையும் சரி, மென்டல் ஹெல்த்தையும் நல்லபடியா வச்சுக்கணும். அப்படி பார்க்க போனா இந்த இதயம் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த ஊதா நிறமான ஆந்தோசைனின் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. இந்த சரிவிகித உணவு அப்படின்னு பார்க்கும்போது மாவு சத்து, இந்த புரதச்சத்து, ஆஹ் இன்னும் அந்த கொழுப்பு சத்து, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பக்கபலமாக நம்மளுக்கு இருக்கு. அப்படி பார்க்க போனா ஒவ்வொரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆஹ் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் வந்து ஆண்களுக்கும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பெண்களுக்கும் இந்த நிறமியான ஆந்தோசைனின் ஒரு கா ஒரு முக்கிய மூலக்கூறு நம்மளோட உடல் ஆஹ் ஏற்றத்திற்கு தேவைப்படுது. டெய்லி தேவைப்படுது. யாருன்னா சாப்பிடுறோமா? சாப்பிடுறது இல்ல. ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு மூலக்கூறு என்ன, இந்த பிளாக்பெரி ப்ளூபெரியில மட்டுமே உள்ள அந்த நிறமியானது ஆந்தோசைனின்கிற நிறமியானது நம்மளுடைய பாரம்பரிய நெல்லான இந்த ஆஹ் சிவப்பு நிற நெற்களிலே இந்த ஊதா நிற அரிசி வகைகளிலே ரொம்ப சிறப்புமிக்கதாக பிரதானமாக இருக்கிறது. அதையும் ஆராய்ச்சி மூலம் எதனால வந்து ஆஹ் சர்க்கரை வியாதிக்கு இந்த அரிசியை வந்து இதெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. விவசாயிகளே வந்து கஞ்சா வச்சு குடிச்சிருக்காங்க, இதெல்லாம் இது பண்ணிட்டு சமநிலையா இருக்குதுன்னு நிறைய ஃபீட்பேக்கு பலவாறு பட்ட மக்கள் வந்து என்னிடம் வந்து அந்த தகவலை தெரிவித்திருக்கிறாங்க. அப்படி என்ன இருக்குன்னு அதை எடுத்து ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது இது இப்படி ஒரு அற்புதமான நிறமி வந்து மூலக்கூறாக அதில சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன் நம்ம வந்து அத பாரம்பரியமா அந்த காலத்தை மறந்து போறதுன்னாக்கா, இதை போய் நம்ம பட்டை தீட்டணும், பாலிஷ் பண்றோம். பாலிஷ் பண்ணாம ஒரு அரிசியை வந்து வேக வச்சு சாப்பிட முடியாது. ஏன்னா அதுல பிராண்ட், அதுல பிராண்ட்ங்கிறது வந்து இந்த நார்ச்சத்தானது வெளியில இருக்கும், வெளி ஆஹ் இதுல வந்து இருக்கிறதுனால அது பட்டை தீட்டும் வெடிக்கும். வேக வைக்கும் போது நம்மளுக்கு வெடிக்கும், சாதமா சமைச்சு சாப்பிட முடியாது. அதனாலதான் வெள்ளை அரிசிகளை வந்து பட்டை தீட்டி நம்ம சாதம் பூ போல சாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம மல்லிகை பூ போன்ற சாதங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட அதுல வந்து அந்த காம்பவுண்ட் அப்படி இருக்குது. அதனால நம்ம வந்து இந்த பாரம்பரிய நெல்ல வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.